99% பிகினர் YouTubers இப்படி ஒரு ட்ரிக் இருக்கிறதே வந்து தெரியாது. அது என்ன ட்ரிக்கு, அதன் மூலிமா நம்மளுடைய சேனலை எப்படி 10 மடங்கு வளர்ச்சியை ஏற்படுத்தலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் ரிலேட்டடான ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் தான் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இது என்ன ட்ரிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொலாபரேஷன். இப்போ இந்த கொலாபரேஷனை ப்ராப்பராக பண்ணணுங்க. இப்போ ஒரு ஆடி கார் இருக்குது அப்படின்னா ஆடி கார் வந்து ஒரு அப்பள கம்பெனியோட அவங்க வந்து கொலாபரேஷன் வைக்க முடியாது இல்லையா? அப்போ உங்கள் பிராண்ட் யார் கூட மேட்ச் ஆகுதோ அவங்களோட தான் நீங்கள் கொலாபரேஷன் வைக்கணும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி, எப்படி ஒரு கேமில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விளையாடுறோமோ அது மாதிரி யூடியூப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம விளையாடணும். அப்படி விளையாடலைன்னா நம்ம வந்து அந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டக் ஆயிடுவோம். இந்த கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். யூடியூப்பில் நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்துறீங்க, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அந்த ட்ரஸ்ட்டை நீங்கள் உடைக்கிறத பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோஸை அவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது ஒரு நல்ல மனிதராக இருக்கட்டும், கெட்ட மனிதராக இருக்கட்டும், ஃபன் பர்சனாக இருக்கட்டும், சீரியஸ் பர்சனாக இருக்கட்டும், இவர் இப்படிப்பட்டவருன்னு அவங்களுடைய மைண்டில் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த நம்பிக்கையை நீங்கள் உடைச்சிங்க, அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து உதாசீனப்படுத்திட்டீங்க அப்படின்னா அன்னையிலேருந்து உங்களுக்கு வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே டிக்ளைன் ஆகிட்டே வரும். இந்த சப்ஸ்கிரைபர்ஸை எப்படி கெயின் பண்ணுறோன்னா ட்ரஸ்ட் மூலியமாக கெயின் பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் இருக்குது, 1000 ட்ரஸ்ட் நம்ம வச்சுருக்கோம். இதே மாதிரி இன்னொரு யூடியூபர் இருப்பார். அவர் வந்து இந்த ட்ரஸ்ட்டை வந்து ரொம்ப வருஷமாக பில்டு பண்ணி வச்சுருப்பார். இப்போ நம்மளுக்கு தேவை ட்ரஸ்ட்டு தானே. நம்ம என்ன பண்ணுறோம், அவருடைய சேனலுக்கு போயிட்டு என்னை பற்றி, என்னுடைய சேனல் பற்றி கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட சொல்லுங்கள், ஏன்னா நீங்கள் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்களா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த ட்ரஸ்ட்டு, அவர் மேலே இருக்க ட்ரஸ்ட்டுனால உங்களுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. உங்களை பிடிச்சதுன்னா அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இந்த கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் நீங்கள் கொலாபரேட் பண்ணுறீங்களா, அவரும் கொஞ்சம் அந்த ஜானர், அந்த டார்கெட் ஆடியன்ஸ்ன்றது ஒன்றா இருக்கணும். நீங்கள் போயிட்டு ஏதோ ஒரு சேனலில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து இங்கே வீடியோஸ் பார்க்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் ஒன்றா இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ உங்களுடைய சேனலில் வந்து இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, உடனடியாக போய் கொலாப் பண்ணாதீங்க. யாருமே உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க. இப்போ எப்படி அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும் அப்படின்றதை நான் சொல்கிறேன். என்னுடைய பழைய RajaVidyalaya சேனலில் நான் பண்ணேன், இந்த சேனலை நான் பண்ணலை. ஆனால் நான் எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த சேனல்லையும் நீங்கள் பண்ணலாம், அது எப்படின்றதையும் நான் சொல்கிறேன்.
எப்படின்னா, இப்போ நீங்கள் எப்படி ஏற்படுத்திக்கணும்னா, இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு நீங்கள் ஒரு கொலாபரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய சேனலில் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆச்சு வேணுங்க. ஒரு 20-25 வீடியோவாச்சும் நீங்கள் போட்டிருக்கணுங்க. போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, மெயில் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய, உங்களை மாதிரியே ஆடியன்ஸுக்கு கண்டென்ட் போடக்கூடிய ஆட்கள் எல்லாருக்குமே மெயில் பண்ணி I want to collaborate with you அப்படின்ற மாதிரி நீங்கள் மெயில் பண்ணலாம். இந்த மெயிலை வந்து எப்படி எழுதணும் அப்படின்ற பார்த்துடலாம். முதல்ல hi my name is so, அதாவது உங்களுடைய பேரை சொல்லுங்கள். பேரை சொன்னீங்கன்னா ஓகே, இவங்க வந்து ஒரு ஃபேக் ஐடி இல்லை, இவங்க வந்து ஒரு ரியல் பர்சன். அப்புறம் உங்கள் ஊரை சொல்லுங்கள். ஊரை சொல்லிட்டீங்களா? அப்புறம் ஒரு ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து அன்எத்திக்கல் தான், பரவாயில்ல, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னா, I am your subscriber, I am following your videos for this much time, I know you are a helping person, I want to collaborate with you so that I may benefited. இதில் வந்து எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், இதனால் உங்களுடைய ஆடியன்ஸுக்கும் ஒரு வேல்யூ கிடைக்குன்றது எனக்கு தெரியும். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அவங்க நோ சொல்லிட போகிறாங்க. சில பேர் வந்து நோ சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டே எஸ் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ட்ரிக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 20-25 பேருக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொலாபரேஷன் பண்ணுங்கள். கொலாபரேஷன் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுடைய பிளேஸ்க்கு போயிட்டு அவங்க என்ன நீடு வைக்கிறாங்களோ அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொலாபரேட் பண்ணுங்கள். அந்த ஆடியன்ஸ் வந்து உங்களுடைய சேனலில் ஒரே நாளில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பழைய சேனலில் வந்து வந்திருக்கு. அதனால தான் இந்த தம்ப்நெயில் வந்து இப்படி வச்சிருக்கேன் நான். இந்த மாதிரி பீப்புளெலாம் இருக்காங்களா, இவங்க வந்து கொலாபரேஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பண்ணுறவங்க இருக்காங்க, நீங்கள் தான் கேட்கணும். அவங்க பண்ணுறேன்றதை சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் அப்ரோச் பண்ணி நீங்கள் கேட்கணும். அதுவும் உங்களுடைய கண்டென்ட் வந்து நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து பேமெண்ட் கேட்பாங்க, பரவாயில்ல, அவங்க வந்து ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம பேமெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அட்லீஸ்ட் ஒரு மானிட்டைசேஷன் ரீச் பண்ணவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி இதை நீங்கள் பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து அட்வைஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு 1 இயர் இருக்குன்னா மந்த்லி ஒரு கொலாபரேஷனாச்சும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்கள் சேனல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். இல்லைன்னா நீங்கள் பாட்டு டெய்லியும் ஒரு வீடியோ போட வேண்டியதான். அது வந்து உங்களுடைய ஆடியன்ஸ் 8000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா இப்போ என்னுடைய சேனல் எப்படி 3000 பார்க்குறாங்க, அது மாதிரி உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போது இந்த கொலாபரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் கேட்குறேன். இப்போது உங்களுடைய சேனல், அதாவது நான் வந்து யூடியூப் டிப்ஸ் போடுறேன் இல்லையா, இதே மாதிரி யூடியூப் டிப்ஸ் போடக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா உங்கள் சேனலில் நான் கொலாபரேட் பண்ண ரெடி. உங்களுடைய கண்டென்ட்டை பார்ப்பேன்.
நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ எனக்குன்னு ஒரு செட் ஆஃப் பிரின்சிபல்ஸ் இருக்குது. என்ன பிரின்சிபல்ஸ்னால், அதாவது நான் வந்து ஷார்ட்ஸ் போட விரும்ப மாட்டேன், லாங் வீடியோஸ் தான் போடுவேன். டெய்லி வீடியோஸ் போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வாரத்தில் 2 வீடியோ தான் போடுவேன். லைவ் வீடியோ ரேராக தான் போடுறேன், போடுறதே இல்லை. இப்போ என்னுடைய சேனல் ஒன்றுமே போடலை. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கிறத முக்கியமான ஒரு விஷயமாக நான் வச்சுருக்கேன். அதற்காகத்தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி தான் ஒரு பிஸ்னஸாக இருக்காங்கன்னா அவங்க பிஸ்னஸை வெளி உலகத்துக்கு காட்டணுன்றதுக்காக யூடியூப்க்கு வரணுன்றது நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய செட் ஆஃப் கோர் பிரின்சிபல்ஸ். இதோட நீங்கள் ரெசனேட் ஆனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய மெயில் அட்ரஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொலாபரேஷன் பண்ணலாம். நம்ம வந்து உங்களுடைய சேனலுக்கு நான் வரதாக இருக்கலாம், இல்லை என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வரதாக இருக்கலாம். என்ன வேணால் நம்ம வந்து ஒரு அந்த மீட்டிங்கில் நம்ம வந்து பேசிக்குவோம். கமெண்ட் பாக்ஸில் வந்து என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வாங்க அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. மெயிலில் வாங்க, ப்ரொஃபஷ்னலாக என்னன்றதை நம்ம அங்கே பேசிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்போஸ் உங்களுடைய சேனல் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணல, 4000 ஹவர்ஸ் ரீச் பண்ணல, நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரகிளிங் யூடியூபராக இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய சேனல் வீடியோஸ்லாம் பாருங்கள். வாட்ச் டைம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்ற வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கேன். என்னுடைய சேனல் மட்டும் பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். செல்ஃபிஷாக அது வந்து பண்ண மாட்டேன். என்னுடைய மதத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், என்னுடைய கடவுள் தான் உன்னை வந்து காப்பாற்றுவார், அவர் தான் சேவியர் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ன மாதிரி டிப்ஸ் போடுறாங்களே எல்லாருடைய டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை வச்சுக்கோங்க. இப்போ என்னோடது ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதை வச்சுக்கோங்க, மற்றவங்க சொல்கிறது ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதை வச்சுக்கோங்க. அந்த டாக்மாக்குள்ளே போக வேணாம். இது ஒன்றை தான் நீங்கள் செய்யணும், இந்த ஒரு <laughs> மதத்தை தான் நீ பின்பற்றணும், இந்த டிப்ஸை மட்டும் தான் நீ கேட்கணும். நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற சேனல்ஸும் போய் பாருங்கள், அது எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ஃப்ரீடம், அதுதான் வந்து டெமோக்ரஸி. ஸோ என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் வாங்க. 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை என்னால் 4 months டைமில் கொண்டு வர வைக்க முடியும். இதற்கு மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம்.